நூத்தி எண்பத்தி ரெண்டு நூத்தி எண்பத்தி ரெண்டு பெருமானை பூசிக்கணும்னு சொல்றார். பெருமானை பூசிக்கணும். வாழ்வனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வனும் தன்மையோடு சைவமாம் சமயம் சாரும் ஊழ் பெறல் அரிதே உயர் சிவஞானத்தாலே போலில மதியானை போற்றுவார். உயர் சிவஞானத்தாலே பெருமானை போற்றணும். மையல் விட்டு சிறுமை தப்பி, மையல் விட்டு பெருமானை போற்றணும், சிறுமை தப்பி பெருமானை போற்றணும். அப்படி போற்றுகிற போது எப்படி போற்றணும்? அந்த பூசையின் சிறப்பு என்ன? பூசையின் சிறப்பு என்ன? அடுத்த பாட்டு சொல்றாரு. மானுட பிறவி தானும் வகுத்தது மனம் வாக்கு காயத்தால் ஆனிடத்து ஐந்தாடும் அரண்பணிக்காக அன்றோ வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரண்தனை அர்ச்சிப்பர் ஊனெடுத்து உழலும் ஊமர் ஒன்றையும் உணரார் அந்தோ. அவ் அளமறுதலை நீக்குதற் பொருட்டு மனம் வாக்கு காயம், மனத்தால் நினைந்து வாக்கால் வழுத்தி மந்திரங்கள் சொல்லியும் காயத்தால் பணிந்து செய்யப்படும் வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும். அப்ப பெருமான முக்கரணங்களினால் வழிபட வேண்டும். மனத்தால் வழிபடணும், காயத்தால் வழிபட வேண்டும், வாக்கால் துதிக்கணும். அதான் சொல்ற, மனத்தால் நினைந்து வாக்கால் வழுத்தி மந்திரங்கள் சொல்லியும் காயத்தால் பணிந்தும் என்ன செய்யணும்? பூசை செய்யணும். பூசையில இந்த இருக்கணும். இது மனம் வாக்கு காயம் ஆகிய மூன்றாலும் ஆணிடத்து ஐந்தாடும் அரண்பணிக்காக அன்றோ. மூணு எதுக்கு கொடுத்திருக்கிறாரு? அரண்பணிக்காக தான் கொடுத்திருக்கிறார். ஆணிடத்து ஐந்தாடும் அரண்பணி. பெருமான் ஆணிடத்து பெறக்கூடிய ஐந்து பொருள்களிலே விரும்பி அவற்றை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் பெருமான், இல்லைங்களா? அப்போ இந்த இறைவன் நமக்கு செய்கிற அந்த உபகாரம் பூசையில தான் உண்டு. இது நீங்க முன்னாடியே நாம் பார்த்தோம். இதுல நூத்தி முப்பத்தி ஐந்துன்னு நினைக்கிறேன். மாபரன் தாபர சங்கமங்கள் என்று இரண்டு உருவில் நின்று பூசை கொண்டு மன்னியுர்க்கு அருளை வைப்பன் நீ பரந்தன்னை நினைவையேல் நிறைந்த பூசை நீயாய் பரம்பொருளினாலும் அன்பு செய்து அர்ச்சின்னு சொல்வார். நூத்தி பதினெட்டு தாபர சங்கமங்கள், நூத்தி பதினெட்டாவது பாட்டு. அதுல ரொம்ப முக்கியமா முனிவருடைய அந்த உரை பார்க்கணும். அந்த பாட்டுக்கு மேல நூத்தி பதினெட்டாவது பாட்டுக்கு மேல நூத்தி பதினேழோட இறுதியில முனிவருடைய குறிப்பு பார்க்கணும். அனாதிமுத்த சித்துருவாகிய முதல்வன் திருமேனி கொண்டவழியும் சுத்த தத்துவ புவனங்களை அன்று ஈண்டு வைகுதல் இன்மையின் ஈண்டு வழிபட்டார்க்கு அவன் நேரே பயன் கொடுத்தல் யாங்கணம்னு எழுதுவார். நூத்தி பதினேழு என்ன பாட்டு?
சிவபுண்ணியம், சிவபுண்ணியத்தை சொல்றார். அதுக்கு முன்னாடி பொது புண்ணியம் எல்லாம் சொல்லுவார். நூத்தி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு எல்லாம் ஒழுக்கம், அன்பு, ஆச்சாரம், உறவு, சீலம், வழுக்கலா தவமெல்லாம் சொல்லி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு சொல்லிட்டு நூத்தி பதினேழுல சிவபுண்ணியத்தின் சிறப்பு சொல்றார். முதல்ல பொது புண்ணியம், ரெண்டாவது சிவபுண்ணியம். காண்பவன் சிவனே ஆனால் அவனடிக்கு அன்பு செய்கை மாண்பு அறம். அறம் இறைவன் சொன்ன விதி. அறந்தன் பாதம் மறந்து செய் அறங்களெல்லாம் வீண் செயல். விருப்பொன்று இல்லான் பூண்டனன் வேண்டல் செய்யும் பூசனை புரிந்து செய்ய. பெருமான பூசை பண்ணு. பொது விதி அறம், ஒழுக்கம், அன்பு, அருள், ஆச்சாரம், உபச்சாரம் எல்லாம் இருக்கணும். சிறப்பு விதி எது? பெருமான பூசை பண்ணு. பெருமான பூசை பண்ணுன்னு சொல்றார் நூத்தி பதினேழுல. நூத்தி பதினேழுல அதை முடிச்சுட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். ஏங்க சிவபெருமான பூசை பண்ணுன்னு சொல்றீங்களே, முன்னாடி சொன்னீங்க அவன் சுத்த தத்துவங்கள்ல தான் நேரா வருவான், இங்கெல்லாம் அவன் வரமாட்டான்னு சொன்னீங்களே, இங்க பூசை பண்ணா அவன் வருவானா? இங்க சிவபூசை பண்ணா சிவபெருமான் நேரா வருவானா வரமாட்டானா அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா நூல்ல சொல்லிட்டீங்க சுத்த தத்துவங்கள்ல தான் அவன் வருவான், இங்க அவன் வரமாட்டான்னு சொன்னீங்களே, சிவபெருமான் நாம பூசை பண்ணுனா வருவானா வரமாட்டானா? அனாதி முத்த சித்துருவாகிய முதல்வன் திருமேனி கொண்ட வழியும் சுத்த தத்துவ புவனங்களை அன்றி ஈண்டு வைகுதல் இன்மையின். சுத்த அவன் உருவம் கொண்டு வந்தாலுமே சுத்த தத்துவத்துக்கு தான் வருவான், இங்க வரமாட்டான்னு சொன்னீங்களே, ஈண்டு வைகுதல் இன்மையின் ஈண்டு வழிபட்டார்க்கு,
இங்கே வழிபட்டாங்க.
ஈண்டு வழிபட்டார்க்கு அவன் நேரே பயன் கொடுத்தல் யாங்கனம். அவன் வரமாட்டான்னு சொன்னீங்களே, இங்க பூசை பண்ணா யார் யா வருவா அப்படின்னா அது வரமாட்டான் தான். ஆனால் இங்கு சிவபூசை பண்ணக்கூடிய அன்பர்களின் அன்பை நினைந்து அந்த திருமேனியில வருவானாம். மாபரன் தாபர சங்கமங்கள் என்று இரண்டு உருவில் நின்று. அவனை இங்க நீ நீ நேரா பார்க்கணும்னா ரெண்டு இடத்துல பார்க்கலாம். ஒன்று
திருக்கோயிலில் இருக்கும் திருமேனியும்
இந்த சிவலிங்க திருமேனியிலையும் அடியார் வேடத்திலையும் பூசை பண்ணா நேரா பார்க்கலாங்கிறார். பெருமான நேரா பார்க்கறதுக்கு உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னது? சிவலிங்க திருமேனியில பார்க்கலாம், அடியார் வேடத்துல பார்க்கலாம். இங்க ரெண்ட சொல்றாரு. மூணாவது என்னது? குரு வடிவு. மூணு இடத்துலையும் பெருமான நேரா தரிசிக்கலாம். குரு லிங்க சங்கம வழிபாடு, இந்த மூணு இடத்துல பெருமான பார்க்கலாம். அதனால ஆராய்ச்சியெல்லாம் பண்ணாதையா, சிவபூஜை பண்ணு.
சிவபூசை பண்ணுன்னு எங்க சொல்றாரு? நூத்தி பதினெட்டுல சொல்றார். அதேதான் இங்க ஆணிடத்து ஐந்து ஆடும் அரண்பணிக்காக அன்றோ பஞ்சகவ்யங்களை ஆடி அருளுகின்ற அரண்பணி ஏனை பிறவிகளில் கூடாமையால் அதன் பொருட்டாக அன்றோ. ஏனை பிறவிகளில் பெருமான ஆணைந்து கொண்டு வழிபாடு செய்ய முடியாது. இப்ப மானுட பிறவிகளை தான் பெருமானை என்ன செய்ய முடியும்? பூசிக்க முடியும், பூசிக்க முடியும். எனவே மானுட பிறவி தானும் வகுத்தது. அதுக்காகத்தான் இந்த பிறவியை கொடுத்திருக்கிறான். பெருமானை பூசிப்பதற்கும் அன்றே, பூசிப்பதற்கே ஏகாரம் வருவிக்க அரண்பணிக்காக அன்றோ மானுட பிறவி தானும் வகுத்தது. பிறவி விசேடமாகிய மானுட பிறவி வேண்டப்பட்டு வகுத்ததாம். இதை அறிந்ததினாலதான் வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரண்தனை அர்ச்சிப்பர். போனா இந்திரன் பூசிச்சது, சந்திரன் பூசித்தது, அக்னி பூசித்தது, நாரை பூசித்தது, நாய் பூசித்தது என்று அங்கங்க ஊருக்கு ஒரு சிவலிங்க திருமேனிய அதுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா வேற எந்த பிறவியிலையும் வேற எந்த இடத்துலையும் சொர்க்கத்துல பெருமானை பூசிக்க முடியாது, நரகத்துல பெருமானை பூசிக்க முடியாது, மானுடராய்த்தான் பூசிக்க முடியும், மானுடராக தான் பூசிக்க முடியும். எனவே என்னதுங்க, வானிடத்தவரும் மேலுலகத்துள்ள மாயோன் முதலிய தேவர்களும் மண்மேல் வந்து அரண்தனை அர்ச்சிப்பர். அவ்வவ அவ்வ அரண்பணி பயன்படுதல் ஏனைய உலகத்தில் கூடாமையாலே தேச விசேடமாகிய இம்மண்ணுலகத்திலே வந்து அச்சிவபெருமானை அர்ச்சிப்பர். அந்தோ அதெல்லாம் தெரிஞ்சு அந்தோ அந்தோ அந்தோவே. அந்தோ என்பது என்னதுங்க? இழிவு குறித்து இறக்கச் சொல். ஐயோ பாவம், ஐயோ பாவம். யாரு? ஊனெடுத்து உழலும் ஊமர், ஊனெடுத்து உழலும் ஓமர் ஒன்றையும் உணரார். இந்த உலகத்தில் இச்சரீரம் பெற்றும், இந்த உலகத்தில் இச்சரீரம் பெற்றும் இவ் உண்மையை அளமருதல் மூகராகிய ஏனையோர் சிறிதும் அறிய மாட்டார். பிறவி இறப்புகளிலே சுழண்டு கொண்டிருக்கின்ற மூடர்கள் இதனை ஒருபொழுதும் அறிய மாட்டார்கள். ஆகலின் சாதி விசேடம் குடிப்பிறப்பு விசேடம் வேண்டப்படும் என்க. சாதி என்பது இங்க என்னது? மனித சாதி. குடி உயர்குடி, உயர்குடி. எனவே அந்த விசேடம் வேண்டப்படும் என்க.
அப்படியே போனீங்கன்னா பிழைத்தும் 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 பிழைத்தும். எங்க எங்க பிழைத்து? போற்றி திரு அகவல். யானை முதலா எழும்பீராய ஊனமிழ் யோனி உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினில் மாதா உதுரத்து ஈனமிழ் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தாண்டில் இருமையில் பிழைத்தும் இருமையை விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னில் அம்மதம் பிழைத்தும் ஈருரு திங்களில் பேருருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரல் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பது திங்கள் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான்படும் துக்கசாகர துயரலை பிழைத்தும். வர்றதுக்குள்ளேயே எத்தனை பிழைக்க வேண்டியதா இருக்கு. எங்க மண்ணுல வந்து பொத்துன்னு விழணும்னாவே இத்தனை பிழைக்க வேண்டியதா இருக்குது. யானை முதலாக எறும்பு ஈராக அங்கெல்லாம் பிறந்து யானையா பிறந்து சிங்கமா பிறந்து புலியா பிறந்து நாயா பிறந்து பன்றியா பிறந்து எறும்பா பிறந்து பெருசு சிறுசு சொல்லிட்டார். எண்பத்தி நான்கு லட்சம் யோதி பேதத்துல ஒன்பதை கழிச்சிட்டீங்கன்னா எவ்வளவு? எழுபத்தி அஞ்சு. எழுபத்தி அஞ்சு கோடி பிறப்புகளை சொல்லிட்டார். யானை முதலா எறும்பீராக. இதெல்லாம் பிழைத்து அப்புறம் மனுஷனா பிறக்கணும். பிறக்கிற போது ஒண்ணுல களையலாம், ரெண்டுல களையலாம், மூணுல களையலாம், நாலுல களையலாம், அஞ்சுல களையலாம், ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது மாசம் வரைக்கும் இது பிழைக்காம தப்பிப்பதற்கு வாய்ப்புண்டு. இத்தனையும் பிழைத்து பத்தாவது மாசத்துல எப்படி பிறக்கிறான்? தானும் துன்பப்பட்டு தன் தாயையும் துன்பப்படுத்தி மண்ணுக்கு வருகிற போது அப்படிதான் தக்க தசமதி தாயோடு தான்படும் துக்க சாகர துயர். நினைச்சு பாருங்க, அந்த சின்ன வாய் வழியா வெளியே வரணும். அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு வெளியே வருது, தாய் எவ்வளவு துன்பப்படுகிறான். இது ரெண்டு உயிருக்கும் துன்பம், அந்த உயிருக்கும் துன்பம், தாய்க்கும் துன்பம். ரெண்டு துன்பத்தையும் பிழைத்து வந்து எங்க செய்யுதுங்க? இங்க வந்து அப்படியே மண்ணுக்குள்ள வந்து தொப்புன்னு விழுது. அப்படியே போனீங்கன்னா போற்றி பகரவடியில சொல்றாரா இல்லையா? என்னது இங்கே அந்த தாயின் கருவில காய கருக்குழியில் காத்திருந்து காமியத்திற்கு ஏய கைகால் முதலா எவ்வுருவும் ஆசரவே செய்து திருத்தி பின் யோகுருத்தி முன்புக்கு ஐயவழியே கொண்டு அணைகின்ற பொல்லாத வல்லபமே போற்றிம்பர். சரி, வந்தாச்சு. அம்மாயக்கால் தான் மறைப்ப நல்ல அறிவொழிந்து அது வரைக்கும் எப்படி இருக்கும்? யோகுருத்தி.
தாயின் கருவையில கருப்பையில குழந்தை என்ன செய்யுமா? யோகம் செஞ்சுக்கிட்டு இருக்குமா. யோகம்னா என்னது? இது வரைக்கும் பிறந்த பிறப்பு கணக்கு வழக்கெல்லாம் காட்டிக்கிட்டு இருப்பார். இவ்வளவு துன்பப்பட்ட, இதை பண்ண அதை பண்ணனா, இது சாமி இதோட முடிச்சுக்கணும், ஆட்டத்தை இதோட முடிச்சுக்கணும்னு நினைக்கும். அங்கிருந்து வெளியே வந்த உடனே என்ன ஆயிருது?
அது மறந்துடும், சிக்னல் கட் ஆயிடுது.
சிக்னல் கட் ஆயிருது. சிக்னலு கட்டான உடனே இது என்ன செய்யும்? அப்படியே பேதலிச்சு நிற்குமா. நம்ம திடீர்னு ஏதோ அறிவுல ஆயிரம் கணக்கு ஓடிட்டு இருந்து திடீர்னு எல்லாம் நின்னா என்ன ஆகும்?
ஒரு மாதிரி
ஜாம் ஆயிரும். அப்படியே ஒண்ணுமே தெரியாது, அப்படியே நிற்கும். அப்படின்னா என்ன செய்வாராம்? அழுவித்து
உப்பு ஆவேசம் வர
அழுவித்து உடனே இதை என்ன செய்வாராம்? நீ ஒன்னும் புரியலனா அழு அப்படின்னு அழ வைப்பாராம் பெருமான். அழுத உடனே என்ன ஆகுது? தாயினுடைய அப்படியே அந்த எல்லா துவாரங்களும் அடைபட்டு அப்படியே கண்ணீர் விட்டு அந்த அன்பு முளைப்பாலா சுரக்குமா. முளைப்பாலா சுரக்கென்று போற்றி பகரவுடையில சொல்றார். அதேதான் இங்க தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரலை பிழைத்தும். அப்புறம் என்னது? ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, ஒவ்வொன்றையும் பிழைக்கணும். ஒவ்வொரு நாளும் இது என்ன செய்யணும்? பிழைக்கணும். ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப்பட பிழைத்தும். ஓட வச்சு உழுக வச்சு நிக்க வச்சு எல்லாத்துலேயும் பிழைக்கணும், எல்லாத்துலேயும் பிழைக்கணும். ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப்பட பிழை எனது பிழைத்தும். காலை மலமொடு கடும்பகட் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும். எத்தனை காலையில மலத்துல பிழைக்கணும். மலத்துல பிழைக்கணும் என்னது? சரியா போகணும். காலையில எழுந்திரிச்சோடனே போகணும். போகலைன்னா வியாதி. அப்ப பெருமான் என்ன செய்யறாரு? காலையில எந்திரிச்ச உடனே காலையில வயிறு சுத்தமானா திருவருள் நினைக்கணும். பா திருவருள் நல்ல வயிறு சுத்தமாயிருச்சு நினைச்சு என்னைக்காவது நினைச்சிருப்போமா? காலையில என்னைக்காவது வயிறு சுத்தமாகிற போது திருவருள் என்று நினைத்திருப்போமா? நினைக்க மாட்டோம். எப்ப நினைப்பேன்னா அடைச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனாதான் ஐயோ இப்படி ஆயிருச்சே அப்படின்னு நினைப்போம். ஏன்னா திருவருள் உபகாரத்தை நிற்கிற போதுதான் தெரியும், செய்யற போது தெரியாது. நமக்கு உள்ள பெரிய சிக்கலே அதுதான். அவன் உபகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா உபகாரம் நமக்கு தெரியாது. அந்த உபகாரம் தடைபடுகிற போதுதான் அடடா இது நடக்கலையே அப்படின்னு தெரியும். காலை மலமோடு கடும் பகல் பசி நிசி, பகல்லையும் நிசியிலும் ரெண்டு வேளை சாப்பிடணும். ரெண்டு வேளைக்கு சரியா பசிக்கணும்.
அது உபகாரம், அது உபகாரம். கடும்பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்து. நல்லா தூ படுத்தா அப்ப அவனுக்கு என்னையா படுத்தா உடனே தூங்கிடுறான் அப்படின்னா உபகாரம். பெருமானது உபகாரம். அப்புறம் நித்திரை பிழைக்கணும், யாத்திரை பிழைக்கணும். நம்ம வெளியே போறோம், போகிற போது நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம பயங்கரமா வண்டி ஓட்டுறோம் அப்படின்னு. ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகுது, அவனுக்கும் நமக்கும் வித்தியாசம் எவ்வளவு தெரியுங்களா? மயிரிழை. இங்கிருந்து போறோம்னா நாம கடந்து போகிற வண்டி ஆயிரம் வண்டியை நம்ம கடந்து போகிறோம். அந்த வண்டிக்கும் நமக்கும் மயிர் இழையில நாம ஆயிரம் முறை பிழைத்து கொண்டு இருக்கிறோம். இங்கிருந்து வீட்டுக்கு போறோம்னா மயிர் இழையில தான் பிழைத்து கொண்டு இருக்கிறோம். அடிக்கிறதுக்கும் அடிக்காம இருக்கிறதுக்கு வித்தியாசம் எவ்வளவு? மயிர் இலை தான். அப்போ அது யார் காப்பாத்திட்டு இருக்கிறா? பெருமான். அந்த மயிரிழை அந்த பக்கம் லெப்ட்ல போற வண்டி ரைட்ல வந்ததுன்னா கதை முடிஞ்சது. ஆனா அதை தான் நம்ம பிழைத்து கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு இல்லை நேத்து இல்லை, நம்ம ஒரு ஒரு லட்ச முறை வண்டி எடுத்திருக்கோம்னா லட்ச முறையும் பெருமான் நம்மை காத்து கொண்டு இருக்கிறான். அது எப்ப தெரியும்னா அடிக்கிற போதுதான் தெரியும். அவன் காப்பாத்தாம விட்டாதான் அவன் காப்பாத்தினாங்கிற நினைப்பே நமக்கு வரும். நம்ம தப்பிக்கிற போதெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நான் வண்டி ஓட்டிட்டு, நான் வண்டி ஓட்டிட்டு, நான் அப்படி ஓட்டுவேன் இப்படி ஓட்டுவேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஐயா நீ தான் ஓட்டின, எத்தனை முறை ஓட்டினே, இப்ப ஏன் போய் இடிச்ச தெரியல. காப்பாத்துனா ஓட்டினேன், கை விட்டுட்டேன், இடிச்சிட்டேன். இதுதான் உண்மை. எனவே யாத்திரை பிழைத்தும், யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மையில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதத்து கச்சர நிமிர்ந்து கதிர்முனை பனைத்து எய்த்து எடை வருந்த எழுந்த புடைபறந்து ஈர்க்கடை போக இளமுலை மாதரதம் கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும். இளமையில அந்த மாதர் பார்வையில தப்பிக்கணும். எவ்வளவு பெரிய கஷ்டமான டாஸ்க். தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா பிழைத்தால் உபகாரம், பிழைக்கலைன்னா மாட்டிக்க வேண்டியதுதான். அது எப்ப அந்த வயதுல, அதற்குரிய வயதுல அதுல இருந்து பிழைக்கணும். எனவே கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினில் மத்த களிரெனும் அவாவிடை. ஆசையை வெல்லணும். இது என்னது? ஆசை என்கின்ற யானையை வெல்லணும். மத்த களிறு என்கின்ற அவாயிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்து. யார் உலகத்துல யாருமே சொன்னது மணிவாசகர் மட்டும்தான் சொல்றார். என்ன சொல்றாரு? செல்வம் என்கின்ற அல்லல். ஏன்னா இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, இருந்தா தான் கஷ்டம். எது? செல்வம். செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குறவாய பிழைத்தும் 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 பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. கடைசியா என்ன சொல்றாருங்க?
தெய்வம் என்பதோ சித்தம் உண்டாகி. பெருமான் அட கடவுள் இருப்பானாட தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா என்ன செய்யணும்? எத்தனையில பிழைக்கணும், எத்தனையில பிழைக்கணும். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி முனிவிழாததோர் பொருளது கருததும் நானது ஒளிந்து நாடவர் பழித்துரை பூணதுவாக கோணுதல் என்றி. மத்தவன் ஏதாவது திட்டினானா சிரிச்சுக்கிட்டே நிக்கணுமா? முடியுமா? யோசிச்சு பாருங்க. நாடவர் பழித்துரை பூணதுவாக, மாலை போடுற மாதிரி, உனக்கு மாலை போட்டா எப்படி சிரிப்பியோ அது மாதிரி எப்படி நிக்கணும்? திட்டுற போது நிக்கணுமா? நம்மெல்லாம் ஒரு கேள்வி கேட்டுட்டா என்ன, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க? நானெல்லாம் எப்படி தெரியுமா, எப்படி இருக்கு, என்ன பார்த்து நீ எப்படி அப்படி கேட்கலாம் அப்படின்னு கேட்கறமா இல்லையா? கஷ்டம்தான். எப்ப கடையை தேற போறோமோ தெரியல. பிறர் பழித்துரைக்கிற பழிச்சொற்களை ஏற்றுக்கொள்கிற தன்மை நமக்கு வரணும். பூனதுவாக கோணுதலின்றி, மனசு கோணாம நிக்கணுமா. நம்மளாம் மீறி மீறி போனா நம்ம பாஸ் திட்டினா என்ன செய்வோம்? அப்படியே நிற்போம். சரி திட்டுறா திட்டுறா எல்லாம் என் நேரம், உங்களுடையெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு, அப்படிதான் நிற்போம். ஆனா பார்த்தா முகத்துல ஒண்ணும் தெரியாது, மனசுக்குள்ள எல்லாம் மனசு கோணாம ஏத்துக்கணுமா, மனசு கோணாம ஏத்துக்கணும். கோணுதுவாக கோணுதலின்றி சதுர் இழந்து, சதுர் இழந்து அப்படின்னு என்னதுங்க? சதுர் என்பதற்கு என்னது? அந்த நான் அறிவுடைவன் என்கின்ற சதுரப்பாடு. நான் யார் தெரியுமா அப்படிங்கிற நினைப்பு வரக்கூடாது. சதுரப்பாடு அது இழக்கணுமா. அது சதுரிழந்து எனது அரிமாள் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக கற்றா மணமென கதரையும் பதரையும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது. இந்த இந்த இடத்த வச்சுக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் என்னது மேற்சரியை கிரியா யோகங்களை செய்துளே நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடான். இந்த தவம்னு சொன்னமா இல்லையா? தவம் is equal to இது வரைக்கும் சொன்னதெல்லாம் இந்தெல்லாம் வந்ததுன்னா என்ன வந்துருச்சுன்னு அர்த்தம்? தவம் செஞ்சாச்சு. மேற்சரியை கிரியா யோகங்களை செய்துளி காட்டுவதற்கு யார் வருவான்? தம்முதல் குருவுமாய் வருவான், குருவுமாய் வருவான். இதெல்லாம் ஆணவமலை இருக்கிற வரைக்கும் இந்த வேலை பூரா நடக்கும், இது பூராமே நடக்கும். இதெல்லாம் நமக்கு என்னது? இதெல்லாம் இருக்குதா இருக்குதா இருக்குதான்னா என்ன இருக்குதுன்னு அர்த்தம்? ஆணவ மலை இருக்குதுன்னு அர்த்தம். ஆணவ மலை இருக்குதுன்னு அர்த்தம். எனவே சதுரிழந்து அரிமாள் கொண்டு கற்றாமணமன கதறியும் பதறியும் மற்றோ தெய்வம் கனவிலும் நினையாது அருவரத்தொருவன் அவனில் வந்து. அப்பதான் பெருமான் குருநாதனா வருவான்.
வருவதற்கு முன்பாக இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நடக்கணும். இங்க ரெண்டுல ஆணவ மலத்தை சொல்லிட்டார். இதெல்லாம் நடந்தா மூணு நாலு அஞ்சுல இன்னும் ஆன்மாவின் இலக்கணம் சொல்றார். இப்ப என்ன சொல்லிட்டாரு? கண்மத்துக்கு இலக்கணம் சொல்லியாச்சு, மாயைக்கு இலக்கணம் சொல்லியாச்சு, ஆணவத்துக்கு இலக்கணம் சொல்லியாச்சு. இதையெல்லாம் மட்டும் போதாத ஆன்மாவும் எப்படி நிற்கும்? ஆன்மா எப்படி நிற்கணும்? மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இதெல்லாம் வரிசையா, இதெல்லாம் ஒன்னோட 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 கூட்டிகிட்டே போனா எட்டு எட்டு வருகிற போதுதான் இங்க இது வரைக்கும் சொன்னதெல்லாம் நடக்கும். எனவே அப்படி பெருமான் எப்போ வருவான்? குருநாதனாக வருவான் என்பதை சொல்றார். சரி, பொழிப்புரை பார்த்துருவோம். அவ் அலமருளை நீக்குதல் பொருட்டு செய்யப்படும் அரண்பணி ஏனை பிறவிகளில் கூடாமையால் பிறவி விசேடம் வேண்டப்படும். அவ் அரண்பணி பயன்படுதல் ஏனை உலகங்களில் கூடாமையால் தேய விசேடம் வேண்டப்படும். முதல்ல பிறவி விசேடம் வேணும். தேய விசேடம்னு என்னது? இட விசேடம். முதல்ல மானுட பிறவியில பிறக்கணும். மானுட பிறவியில பிறந்தாலும் வேதாகமங்கள் சொல்லக்கூடிய இந்த மண்ணில் வந்து பிறக்கணும். இந்த இங்க வந்து பிறந்தா மட்டும் போதாது, நல்ல சாதியில பிறக்கணும். நல்ல சாதியில பிறந்தாலும் நான் யாருன்னு கேட்கக்கூடாது. சரியா? இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு மேல, ஒண்ணுக்கு ஒண்ணு மேல. எனவே தேய விசேடம் வேண்டப்படும். இவ்வுண்மையை ஏனைய அறிய மாட்டார் ஆகலின் சாதி விசேடம் குடிப்பிறப்பு விசேடம் வேண்டப்படும் என்பதாம். இதானே அவை வாயிலாதற்கு உரிமை கூறப்பட்டது. வாக்கு காயம் என்னும் தொகைச்சொல் வடநூல் முடிவு. மனவாக்கு காயம்னு வடநூல் முடிவு. இது நமக்கும் சொல்லப்படுகிறது என்று சொல்லி நம்ம மதியம் சாப்பிட்டு வந்து பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.